இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிக தலைவர்களை உருவாக்கிய கட்சி அதிமுக என்ற பெருமை உங்களுக்கு இருக்கிறது. ஏகப்பட்ட தலைவர்களை உருவாக்கி வைத்தீர்கள், ஏகப்பட்ட கட்சிகள் உருவாக்கி வைத்தீர்கள். ஒரு பக்கம் ஓபிஎஸ் இருக்கிறாரு, இந்த பக்கம் டிடிவி இருக்கிறாரு, அந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு, இந்த பக்கம் செங்கோட்டையன் வந்திருக்கிறாரு, அப்புறம் எஸ்பி வேலுமணி எப்ப வர போறாரு, தங்கமணி எப்ப வர போறாரு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இது தவிர எடப்பாடியும் இருக்கிறார். எல்லா இடத்திலும் உங்கள் ஆட்சி தான், எங்க எல்லா இடத்திலும் உங்கள் கட்சி தான், எல்லா கட்சியும் உங்களுடன் கட்சியிலிருந்து தோன்றியவை தான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குதுன்னா உங்க கட்சியை காப்பாத்துறதுக்கு ஒரே வழி பிஜேபி விரட்டி விடுங்க. இந்த தேர்தலில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டான். ஆனா ஒருவேளை அதிமுக கூட்டணி வச்சு பிஜேபி ஒரு சீட்டு ஜெயிச்சிருச்சுனால் அந்த ஒரு சீட்டு ஜெயிச்ச பிஜேபி முதலமைச்சரா மாறுவாரா இல்லையான்னு மன பாருங்க. அந்த ஒத்த சீட்டை வச்சுக்கிட்டு உங்க கட்சியை ரெண்டா நாளா உடைச்சி அதன் மூலமாக முதலமைச்சர் பதவியை கைப்பற்றுவார்கள். கைப்பற்றி என்ன பண்ணுவான்? எல்லா இடத்திலும் அவர்களுக்கு தேவையான நபர்களை உருவாக்கி உட்கார வைப்பார்கள். அதற்கு பிறகு தமிழ்நாடு இதுவரை சந்திக்காத பின்னடைவை சந்திக்கும் என்பதுதான் மிக முக்கியம். ஆக தோழர்களே, இனி வரும் காலம் அடுத்த ஒரு 6-7 மாசம் என்பது மிக மோசமாக பல்வேறு நிகழ்வுகளை பாரதிய ஜனதா கட்சி செய்யும். கவனமாக இருங்கள்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.